Cook with Comali season 5 ஓட அபிஷியல் ப்ரோமோ வந்ததுல இருந்து ரசிகர்கள் அவங்களோட ஃபேவரட் கோமாளிலாம் கண்டிப்பா வரணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. அந்த வகையில சிவாங்கி லாஸ்ட் சீசன்ல குக்கா வந்ததுனால அவங்க இந்த சீசன் 5ல வர வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். ஆனா பல ரசிகர்கள் சிவாங்கி வரணும் அப்படின்னு அவங்கள சொல்லிட்டே இருக்காங்க. மேலும் இதை பார்த்துட்டு இப்போ சிவாங்கி ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் 1 ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் 5 இன்னும் ஒரு சில வாரத்துல ரொம்பவே பிரம்மாண்டமா தொடங்க போகுது. ஆனா இந்த சீசன்ல ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சில பிரபலங்கள்லாம் வரமாட்டாங்க. அதுல வெங்கடேஷ் பாட் அவர்கள் இந்த சீசனை விட்டு விலகுனது பல ரசிகர்களால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லணும். இதை தொடர்ந்து இன்னும் பார்க்க போனா சிவாங்கி அவர்களும் இந்த சீசன்ல வர வாய்ப்பில்லை. ஆனா ரசிகர்கள் அவங்கள எப்படியாவது இந்த சீசன் 5ல வர சொல்லி கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ சிவாங்கி என்ன சொல்லிருக்காங்கன்னா, எனக்கு இன்னைக்கு இவ்ளோ பெரிய பேரும் புகழும் கிடைச்சிருக்குன்னா அதுக்கு இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி ஒரு ரொம்பவே முக்கியமான ஒரு காரணம். ஆரம்பத்துல 3 சீசன்ல கோமாளியாவும் லாஸ்ட் சீசன்ல குக்காவும் இருந்தேன். இதுக்காக எனக்கு நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் கிடைச்சிருக்காங்க. இப்போ சீசன் 5 ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல என்னால வர முடியாது. ஆனா எனக்கு இந்த நிகழ்ச்சியில எப்படியாவது ஒரு ஆளா வரணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. கண்டிப்பா எனக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு குட்டி ரோல் கிடைச்சா கூட நான் இந்த சீசன் 5ல வந்துருவேன். அதுக்கு கடவுள் தான் மனசு வைக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க சிவாங்கி இந்த சீசன் 5ல வந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.